Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரத்த குடல் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிளட் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ண வேண்டியது குடல் வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. லைட்டாக மஞ்சளும் லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணி ஒரு 6 விசில் விட்டு எடுத்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த குடல் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகா போட்டு தான் தாளிச்சிருக்கேன். பச்சை மிளகா போட்டு செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். வரமிளகா போட்டும் நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் பச்சை மிளகா தான் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. அப்புறம் வரமிளகாய் பொடி வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி நிறைய இருக்கும். அவங்க கடையில் கொடுக்கும்போதே தண்ணியை நல்லா வடிகட்டி அடிச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து அந்த ப்ளட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 15 to 20 minutes இது நல்லா வேகணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இது சீக்கிரமாக ப்ரிப்பேர் ஆயிரும். நம்ம தயிர் சாதம், இந்த கஞ்சி சாதம், என்ன கம்பங்கூழ், இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு செம்மையாக இருக்கும். தேங்காய் துருவல் ஆட் பண்ணி தேங்காய் எண்ணெய் லைட்டாக மேலே ஊற்றி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. 20 மினிட்ஸில் சூப்பரான ஒரு சைட் டிஷ் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடல் இல்லாமல் வெறும் ப்ளட்டு வச்சும் கூட செய்வாங்க. அது அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராதுங்க. ஆனால் குடல் போட்டு செய்யும்போது செம்ம வேறு லெவலாக இருக்கும். சூப்பரான சைட் டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு கம்மங்கூழுக்கு இது வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.